தோழர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் எழுந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டினியூஸாக கிளாஸஸ் இருக்குது. ஸோ நடுவில் வந்து எக்ஸசைஸ் வந்து அவங்கள பண்ண சொல்லிட்டு நான் வந்தேன். ஸோ சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு சமைச்சேன். ஸோ கத்திரிக்காய் காரக்குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நம்ம வந்து நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டத்துலேயும் நமக்கு வந்து சோறு செஞ்சு போடுறதுக்கு கூட ஆளுங்க இல்லை. அதே நேரத்தில் நமக்கு வந்து கடனாளி ஆக்கிட்டாங்க. 37 லட்சம் கடனாளி ஆயிட்டேன். அது என்னுடைய கசினால வந்த வேணை. அதுங்க வக்கனையா இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து அதுங்களோட கடனை அடைக்கிறதுக்கு அந்த பேங்கர்ஸ் கிட்ட பேசுறதுக்கு என் பேர்ல வாங்கி கொடுத்ததுனால நான் தான் அடைக்கணும். என்ன பண்றதுன்னு தெரியல. நான் சமைச்சு சாப்பிடுவேனா, கிளாஸ் எடுப்பேனா, இல்லைன்னா கேஷ் எல்லாம் ரெடி பண்ணி அந்த கசின் லோன்ஸ் வந்து நான் கட்டுவேனா? பாருங்க, மாத்தி மாத்தி டியூ டியூன்னு வருது. என்ன பண்றதுன்னு புரியல. ஸோ நான் அது வந்து நான் இன்னைக்கு வந்து லேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து சமைக்கிறப்ப கூட நான் லைவ் வரல. ஸோ எப்பயும் லைவ் வருவேன் இல்லையா? சரி இருக்கு, சரி சீக்கிரமா சமைச்சு முடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா, ஸோ லைவ் வந்து பேசிக்கிட்டே சமைச்சாலும் அதே நேரம் தான் ஆகுது, இல்லைனாலும் அதே நேரம் தான் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிருக்கும் இதை செய்யறதுக்கு. ஸோ கத்திரிக்காய் காரக்குழம்பு மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்கணும். ஸோ இது வந்து கரண்ட் வேறு ஆஃப் ஆகிடும், மிக்சி வந்து ரன் ஆகாமல் போயிடலாம் பயந்தேன். ஸோ செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டாச்சா? தலை திரும்பவும் முதல்ல இருந்தா ஏய், என்னப்பா பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்குது ஹரி. நமக்கு யாருமே ஒண்ணுமே செய்யறதுக்கு இல்லையா? நம்ம ஆசைப்படுற ரோபோ வேக்யூம் கிளீனர் வாங்கிக்க முடியல. நம்ம வந்து ஜொமேட்டோல ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியல. நம்ம ரேஷன் அரிசி சுத்தம் செஞ்சு சாப்பிட வேண்டிய நிலைமையில இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாருங்க, நமக்கு வந்து காஃபி போட்டு கொடுக்க ஆள் இல்லை, சமைச்சு கொடுக்க ஆள் இல்லை. பசி மட்டும் வருது. பசியோடு நான் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை தாண்டி வந்து காசு ரெடி பண்ணி கட்டி தொலையணும். கொஞ்சம் வந்து டென்ஷன் கிடையாது, இம்சையா இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நான் சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன், போய் கிளாஸ் எடுக்கணும். சரி, நீங்க சாப்பிட்டீங்களா? சரி, we will meet again in another live பா.